Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது முட்டை கொத்து சப்பாத்தி. இதுக்கு தேவையான பொருட்கள் 3 சப்பாத்தி, 2 முட்டை, ஒரு தக்காளி, 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியது, ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள். சப்பாத்தியை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த மசாலா தூள் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிடுவோம். எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம உடச்சி வச்சிருக்க இந்த 2 முட்டையை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பெரட்டி விடலாம். இப்போ முட்டை அடி பக்கம்லாம் கொஞ்சம் வெந்துருச்சு. இதை மெதுவாக இப்படி கிண்டி விடலாம். கிண்டி கொஞ்சம் வேகட்டும். முட்டை வெந்த பிறகு நம்ம சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு அடி கனமான பாத்திரமா வச்சுக்கணும். அப்பதான் வந்து நல்லா கிண்டுறதுக்கு வசதியா இருக்கும். முட்டை இப்ப பாதி வெந்துருச்சு. அதுல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீசஸை போட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு கொஞ்ச நேரம் இப்படி நல்லா வேக விடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் கிண்டியாச்சு. முட்டை எல்லா இடத்துலையும் கோட் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோம். டேஸ்டியான முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.